Welcome back to Samaipom Vanga. Pongal வருது இல்லையா? பரன் மேலே இருக்கிற பித்தளை பாத்திரத்தில் இருந்து பூஜை அறையில் இருக்கிற பித்தளை வெள்ளி பூஜை பாத்திரம் வரைக்கும் நம்ம ரொம்ப எஃபர்ட் எடுக்காமலேயே, ரொம்ப கை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவாமலேயே பல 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 பலன்னு செய்யறதுக்கு இந்த ஒரு லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளி பாத்திரமெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ கருப்பாக இருக்குது. அந்த குங்கும சிமிழ் இதெல்லாம் கருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கையை போட்டு நல்லா தேய்ச்சாதான் அவ்வளோ வெள்ளை வெளேர்னு ஆகும். அந்த மாதிரிலாம் எஃபர்ட் எடுக்காமலே நான் ப்ரிப்பேர் பண்ணுற தண்ணியில் இதை மாத்திரம் போட்டுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக ஆகி போயிடும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் திரியெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துடணும். ஒரு துணியில் வந்து நீங்கள் சுத்தமாக தொடச்சிக்கணும். அந்த எண்ணெய் பிசுறெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா. நாளடைவில் இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம்லாம் மங்கி போயிருக்கும் பாருங்களேன், அதெல்லாம் கூட பளிச்சுன்னு செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கு கூட இந்த வீடியோனுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த குங்குமமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சும்மா நார்மல் வாட்டரில் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிக்க வச்சிங்க. இந்த சில்வர் பாத்திரமெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் போட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சுன்னு இருக்குது இல்லையா, இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் லைம் ஜூஸ் இப்படி பிழிஞ்சு விட்டுங்க. இந்த தோலை என்ன செய்யுங்க, ரெண்டு மூணாக கட் பண்ணி போட்டுடுங்க. ஒரே ஒரு டீஸ்பூனு கல் உப்பு போட்டுக்கிறேன்.
ஒரு டீஸ்பூனு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகரை அப்படியே நான் கண் பார்வையிலே போடுறேன். இவ்வளோ சாமானுக்கும் இந்த 1 லிட்டர் கிட்டத்தட்ட தண்ணி ஊற்றிருப்பேன். அதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் தான் நான் இந்த டிஷ் வாஷர் லிக்விடும் போடுறேன். போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நல்லா இப்படி திருப்பி திருப்பி போட்டுங்க. ஊற்றின உடனே பாருங்களேன் எவ்வளோ நல்லா உங்களுக்கு பளிருன்னு ஆகுது. நல்லா சூடு ஏறிடுது. கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது, நிறுத்திடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆகணும் தண்ணி. அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சாமானை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நல்லா திருப்பி திருப்பி விட்டுங்க. அது வந்து நம்ம தேய்க்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் தேய்க்க கூட இல்லை, அதுக்குள்ளே பாருங்களேன் எவ்வளோ அழுக்கு வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா போயிட்டு பளிச்சுன்னு இருக்குது பாருங்களேன். நல்லா தண்ணி கூட இன்னும் சூடு ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தொடர அளவுக்கு வந்து சூடு ஆறி இருக்குது. இப்போ வந்து நான் எடுக்கிறேன். இதை பார்த்தீங்களா எவ்வளோ வந்து இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து எவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்னு பாருங்களேன்.
ஃபஸ்ட்டு இருந்த மஞ்சள் குங்குமம் கொத்துக்கிண்ணம் இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன், வெள்ளை வெள்ளேருன்னு. இந்த நெய் தீபம் கூட பாருங்களேன், நான் தேய்க்கவே இல்லை. தண்ணி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டதால் இந்த சந்தில் இருக்கிற அந்த கசுடெல்லாம் கூட போயிடுச்சு.
சும்மா இதை லேசாக ஒரு கழுவு கழுவிட்டீங்கன்னா போதும், பளிச்சுன்னு ஆகி போயிடும்.
என்னடா இது அம்மா திருப்பி திருப்பி அதையே சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. விசேஷ நேரத்தில் ரொம்ப நம்ம கஷ்டப்படாமல் டக்கு டக்கு டக்குன்னு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்காக தான், எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த லிக்விடே யூஸ் பண்ணி கையில் தேய்க்காமலேயே பித்தளை பாத்திரம்லாம் நல்லா பளீர்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்கள் மாத்திரம் இல்லாமல் பெரிய பெரிய பித்தளை பாத்திரம்லாம் இருக்கும் பாருங்களேன். இந்த பொங்கலுக்காக பரன் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம விளக்குவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இந்த மாதிரி தண்ணியிலே நீங்கள் போட்டு முக்கி எடுத்துட்டிங்கன்னா அது கூட பளிச்சுன்னு ஆகி போயிடும். இந்த பாருங்களேன் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு. செப்பு காசு இந்த மாதிரி பித்தளை தட்டெல்லாம் இந்த தண்ணியில் போட்டு நான் வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து பாருங்களேன், தேய்க்காமலே வெள்ளை வெளியேர்னு ஆகி போயிடுச்சு. இந்த லிக்விட்லேயே நீங்கள் சில்வர் பாத்திரம் கழுவலாம், அடுப்பு மேலே அடுப்பு மேடையெல்லாம் இருக்குது பாருங்களேன், அந்த கசுடெல்லாம் அதெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமு, லெட்ரின்னு எல்லாமே இந்த தண்ணியில் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ வந்து உங்களுக்கு ஒர்த்து. இந்த ஒரு தண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டாக்கா ஆல் இன் ஆல்னு வைங்களேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் Samaipom Vanga சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.